அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். புகழ் அனைத்தும் நம்மை எல்லாம் படைத்து பரிபாலனம் செய்யக்கூடிய அந்த ரப்புல் ஆலமீனுக்கு உரித்தாகட்டும். ஒரு சில தினங்களுக்கு முன்பாக பாராளுமன்றத்தில் உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்கள் பேசக்கூடிய பேச்சும் அதற்கு நாடு முழுவதுமாக ஏற்பட்ட கண்டனமும் நாம் எல்லாம் அறிந்த விஷயங்கள் தான். எதிர்கட்சியை சார்ந்தவர்கள் அம்பேத்கரை அதிகமாக புகழ்ந்து பேசி இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் அவர் மறுப்பு கொடுக்கும் பொழுது அம்பேத்கர் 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 என்று நீங்க தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்களே, அம்பேத்கர் என்று சொல்றதை விட நீங்க பகவான், நீங்க கடவுளுடைய பேரை சொல்லி இருந்தா ஏழு ஏழு ஜென்மத்துக்கு உங்களுக்கு மோட்சம் கிடைச்சிருக்குமே என்ற மாதிரி அவர் கருத்தை பேசினார். இதற்கு வட மாநிலங்கள் உட்பட தமிழகம் உட்பட பல பகுதிகளில் இதற்குண்டான போராட்டங்கள் வெடித்து வருகிறது. எல்லாமே தலித் சகோ பேக்வேர்ட் கிளாஸாக இருக்கக்கூடிய பின்தங்கிய அம்பேத்கர் அவர் யாருக்காக பாடுபட்டாரோ அந்த மக்கள் எல்லாம் இறங்கி போராடக்கூடிய இந்த சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதற்கு இடையில நடந்த கேலி கூத்துக்கள்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அதுல இவங்க பாராளுமன்றத்தில் போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. இவங்களும் போட்டியாக வந்து நின்று ராகுல் காந்தி வந்து தள்ளி விட்டு விட்டார் என்று சொல்லி ஐசியூல படுத்திருக்கிறாங்க. காட்சி ஒன்று, காட்சி ரெண்டு, காட்சி மூணு, காட்சி நாலுன்னு காமிக்கிறாங்க. எல்லாமே இவர்களுடைய நடிப்பாக முகநூல் முழுக்க, சமூக வலைதளங்கள் முழுக்க இவர்கள் நடிக்கிறார்கள் என்று எல்லா மக்களும் சொல்லக்கூடிய அளவுக்கு இவர் தள்ளிவிடவும் இல்லை, இது ஐசியூல சேர்க்கக்கூடிய அளவுக்கு பாதிப்பும் இல்லை என்று சொல்லப்படக்கூடிய அளவுக்கு கேலி கூத்து நிகழ்வுகள் நடந்திருக்கிறது. எல்லாமே ஒரு நகைச்சுவையாக சென்று கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வா இருக்கு. அதுல இவர் மீது வழக்கு வேற ஆறு ஆறோ அல்லது ஏழு வழக்கு வந்து இவர் மேல, ராகுல் காந்தி அவர்கள் மேல வழக்கு பதிஞ்சிருக்கிறாங்க. இவர் வந்து கொலை முயற்சி போன்ற அடிப்படையில இவர் மேல செய்திருக்கக்கூடிய நிகழ்வை பார்க்கிறோம். இதற்கிடையில இது ஏஐ மூலமாக வந்து இந்த வீடியோ திரிக்கப்பட்டுச்சு, அமித்ஷா அப்படியெல்லாம் பேசலை என்றெல்லாம் மறுப்பு கொடுத்தாங்க. ஆக பேசின பிறகு ஏன் இப்படியெல்லாம் சமாளிக்கிறாங்க அப்படின்னு சொல்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதாவது பேசுனது உண்மை, பேசுனுடைய வார்த்தைன்றது அவங்களுடைய இத்தனை கால ஆண்டு காலம் உள்ளத்துல இருந்த அந்த வார்த்தையை தான் வெளியே கொண்டு வந்தது. அம்பேத்கர்னா வன்மம் இருக்கும் உள்ளத்துல. ஏன்னா இவர் தான் அரசியல் சாசனத்தை சட்டங்களை எழுதினவர். இவர் சிறுபான்மையினர் தலித்து வகையில் இருக்கக்கூடிய எல்லாரையும் மேலே கொண்டு வருவதற்குண்டான நியாயமான சட்டங்கள்லாம் எழுதியிருக்கார். இவர்னா உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது அம்பேத்கர்னா. ஆனா இத்தனை ஆண்டு காலமா என்ன செய்து கொண்டிருந்தாங்கன்னா நடிச்சுக்கிட்டு இருந்தான். அம்பேத்கர் என்று சொன்னால் பிடிக்காது அவரை. எந்த அளவுக்குன்னா அம்பேத்கர் உயிரோடு இருக்கும் பொழுதே கூட ஆர்எஸ்எஸ் சார்ந்தவங்க போய் பேசினாங்க, உங்க மேல நாங்க மதிப்பு மரியாதை வச்சிருக்கிறோம், நீங்க இஸ்லாத்துக்கு போயிடக்கூடாது, நீங்க கிறிஸ்தவத்துக்கு போயிடக்கூடாது என்றெல்லாம் போய் பேசியிருக்கிறாங்க. ஆர்எஸ்எஸ் சார்ந்தவர்கள் அம்பேத்கர் இடத்துல என்ன செஞ்சிருக்கிறாங்க, போய் வச்சிருக்கிறாங்க. அதுக்காக தான் அவர் என்ன செஞ்சிட்டார், பௌத்த மதத்துக்கு போய் அவர் இறந்து போன வரலாறை கூட நீங்க பார்க்கலாம். அப்போ உயிரோடு இருக்கக்கூடிய காலகட்டத்திலே நீங்க யாருன்னு எனக்கு தெரியும்னு சொல்லப்படக்கூடிய அளவுக்கு எதிரியாக தான் இருந்தார். வலதுசாரி சிந்தனை உள்ளவர்களுக்கு எதிராக இருந்தவர் தான் அம்பேத்கர்.
அவர் பௌத்த மதத்துக்கு போய் இறந்து போய்விட்டார். அந்த தலித்துகள் அவங்கெல்லாம் வந்து ஒழிக்கணும், கீழ்நிலையிலே உங்களை மட்டமா வைத்து கொண்டிருக்கணும்ன்றதுதான் இவங்களுடைய கொள்கை. அம்பேத்கர் வந்து அந்த கொள்கைக்கு எதிராக சட்டங்களை எழுதியிருக்கிறார். படிங்க, புரட்சி செய், ஒன்று சேரெல்லாம் அவர் என்ன செஞ்சிருக்கிறார், அவர்களுக்கு மத்தியில நீங்க படிங்க, படிச்சு மேல வாங்க என்றெல்லாம் நிறைய விஷயங்கள், அவரே பாதிக்கப்பட்ட விஷயங்கள்லாம் மேற்கோள் காட்டி தலித்துகள்லாம் மேல கொண்டு வர்றதுக்காக மிகப்பெரிய அளவுக்கு உழைத்தவர். வட மாநிலங்கள் உட்பட அம்பேத்கரை வந்து பாராட்டாத புகழாத யாருமே நீங்க பார்க்க முடியாது. அவர் இஸ்லாத்து கீழ் ஜாதி மேல் ஜாதி எல்லாம் கிடையாது. இவங்க பிரிச்சு வச்சிருக்கிற அடிப்படையில சுட்டி காட்ட வேண்டிய தேவை இருக்கிறது. இதுல என்ன விஷயம் அப்படின்னு சொன்னா, பிஜேபி என்ற இந்த கட்சி வந்து மக்கள் மத்தியில் எப்படி பதிய வைத்து கொண்டு வந்தாங்கன்னு சொன்னா, இந்து முஸ்லீம் இந்து முஸ்லீம்ன்ற மாதிரி தான் இத்தனை ஆண்டு காலம் நீங்க சொல்றத ஒரு மிகப்பெரிய ஒரு இந்து மக்கள் மத்தியில பதிய வச்சதை நீங்க பார்க்கலாம். முஸ்லிம்கள் எல்லாம் இந்துக்களுக்கு எதிரிகள், இவங்கெல்லாம் மதம் மாத்துறாங்க, அதிகமா குழந்தைய பெத்துக்கிறாங்க, நாலு கல்யாணம் பண்றாங்க என்ற மாதிரி எல்லாம் நமக்கு எதிரான அவதூறு பிரச்சாரங்களை மேற்கொண்டு நம்மளை எதிரியா காட்டி கொண்டிருந்தான். யாருக்கு யாருக்கு மத்தியில? இந்துக்களுக்கு மத்தியில. இந்துக்கள்லாம் யார் யாரு? அதுல தலித்தும் அடங்குவாங்க. அந்த நேரத்தை மட்டும் கீழ் ஜாதி மேல் ஜாதின்னு சொல்லாம இந்துக்கள் அழைச்சு உனக்கு எதிரி வந்து பிஜேபி கிடையாது, ஐயர்லாம் கிடையாது, மேல் ஜாதியெல்லாம் கிடையாது, உனக்கு எதிரி முஸ்லீம் தான் என்ற மாதிரி பதிய வச்சதுனாலதான் தலித்துகளா இருக்கக்கூடிய இந்துக்கள் கூட சில பேர் முஸ்லீம் மேல வெறுப்பு வர்றதுக்கு காரணமாக இவங்களுடைய பிரச்சாரம் இருந்துச்சு. இது வெளியே வந்திருக்கு. இப்போ ஒவ்வொரு சூழ்நிலைகளும் வெளியே வருவான். நீங்க பார்க்கலாம், காந்தியை கொன்ன தப்பான்னு கேட்டா தப்புன்னு சொல்லுவாங்க. காந்தியை கொன்ற கோட்சே தீவிரவாதின்னு சொல்லுங்க சொன்னா சொல்ல மாட்டாங்க. நீங்க தெளிவான வார்த்தை எந்த அளவுக்கு எந்த அளவுக்குன்னா திரைப்படங்கள் கூட எடுக்க முடியாதான். அதுல டைரக்டரா இருக்கக்கூடியவங்களாம் பேட்டி கொடுக்குறான், காந்தியை கொன்றவன் தீவிரவாதி என்று திரைப்படங்கள் கூட எடுக்க முடியாத அளவுக்கு இங்க பிரச்சனைகளுக்கு அழுத்தங்கள் இருக்குன்னு சொல்லப்படக்கூடிய அளவுக்கு பார்க்கிறோம். ஆக இவர்கள் மேல் ஜாதி கீழ் ஜாதி என்ற வர்ணமா பிரிச்சு வச்சிருக்கான் பாருங்க. இது எல்லாம் கீழ் ஜாதி இந்துக்களாக இருக்கக்கூடிய நேர மக்களா வந்து தெரியாது. ஆனால் இந்த சூழ்நிலையில பட்டவர்த்தனமா தெரிஞ்சிருச்சு. என்ன சொல்றான் அப்படின்னு சொன்னா, அம்பேத்கர் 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 நீங்க சொல்றீங்களே, இதை சொல்றதை விட பகவானுடைய பேரை நீங்க சொன்னா நீங்க சொர்க்கத்துக்கு போயிடலாம்னு சொன்னா அம்பேத்கர்லாம் ஒரு ஆளா என்ற கருத்து அதுல அடங்கியிருக்கா இல்லையா? இது சாதாரணமா போய் சேர்ந்துருச்சு அவங்க கிட்ட. நீ எப்படி அம்பேத்கரை கேவலப்படுத்தலாம்னு வரும் பொழுது இப்போ நாடகங்கள் நடத்தி இருக்கக்கூடிய நிலையை பார்க்கிறோம். ஆக இந்த சூழ்நிலையில மக்கள் மத்தியில இவர்களுடைய உண்மையான முகங்களை அல்லாஹ் அடையாளப்படுத்தி இருக்கிறான். இவர்கள் முஸ்லிம்களுக்கு மட்டும் விரோதி கிடையாது. நாலு வர்ணமாக பிரித்து வைத்து கீழ் ஜாதி மேல் ஜாதி என்று வைத்து மக்களுக்கும் இவர்கள் எதிரானவர்கள் என்ற ஒரு விஷயத்தை அல்லாஹ் பட்டவர்த்தனமாக அம்பலப்படுத்தி இருக்கிறான். இன்னும் இது போல அவர்களுக்கு அம்பலப்படுவதற்கு வாய்ப்புகளை அல்லாஹ் ஏற்படுத்துவான். இதை நாம் கொண்டு போய் சேர்த்தாலே போதும். அல்லாஹ் அருள் புரிவானாக என்று கேட்டு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.